இப்பொழுது பாரடா என்னுடைய ராஜதந்திரத்தை.
தேவையில்லை.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இவங்களை பார்க்கும்போது எனக்கு தொப்பை இலக்கி தான் ஞாபகம் வருது. ஏன்னா அந்த ரெண்டு மூஞ்சியும் ஒரே மாதிரி இருக்குது பாருங்களேன். ஆனால் என்ன, அதுக்கு தொப்பை பெருசாக இருக்கும், இதுக்கு தொப்பை இல்லை. மற்றபடி ரெண்டு பேருக்கும் மூஞ்சி ஒரே மாதிரி இருக்குது. ஒருவேளை ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சியாக இருக்குமோ?
இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
சத்தியமா இதுக்கு முன்னாடி இவ இவ்வளவு அழகுன்னு எனக்கு தெரியல மச்சான்.
நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் வேற எவன் அடிச்சாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்துருச்சுடா அந்த உடம்புல. அப்படி ஒரு அடிடா அது.
ஏய் அவ்வளோ சீக்கிரம் மாமா கிடைச்சிருவனா?
உங்களில் நிறைய பேர் இலக்கியாவை கட் பண்ண துடியாக துடிக்கிங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் உங்களுக்கு ஒரே ஒரு உண்மை மட்டும் தெரிய தெரியாது. என்னென்னா, இலக்கியா வந்து ஒரு ஆம்பளையே கல்யாணம் பண்ணவே மாட்டான். அவள் பண்ண ஒரு பொம்பளையே தான் கல்யாணம் பண்ணுவான். ஏன்னா இலக்கியா வந்து ஒரு வானவில்.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
பார்த்தல, நீ என்னோட ப்ராப்பர்ட்டின்னு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உன்னை முடிச்சு விட்டாங்க.
இவதான் என் காதலி.
காதலியா? இத பாக்கும்போது உனக்கு முதல்ல அதான் ஞாபகத்துக்கு வரணும்.
இந்த வீடியோவை நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது என்ன நினச்சேன்னா, அது வந்து அம்மா, இது வந்து புல்லுன்னு நினச்சேன். ஆனால் அவங்க ஐடிக்குள்ளே போய் பார்க்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வீடியோ பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது அது வந்து கணவன், இது வந்து மனைவி. அடே, பணத்துக்காக போயும் போயும் பாட்டியை போய் கல்யாணம் பண்ணியிருக்கான் பாருங்க.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
என்ன தம்பி நல்லா ஓடிட்டு கடை போய் என்ன தம்பி
என்னென்ன நீங்க இப்படி கேட்டுவிட்டீங்க?
அடடடடடடா, நம்ம சொந்தத்திலயும் இவ்வளவு அழகான பொண்ணுங்களா இருக்காளுங்களா? மாலையை கழுத்துமா உட்காந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாத்தையும் மார்க்கெட்ல இருக்காங்க.
இந்த மாதிரி பொண்ணுங்களா எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
இந்த வீடியோ பார்த்தா தொண்ணூறு சதவீதம் பாய்ஸ் வந்து நடுவில் இருக்கிற பொண்ணை தான் பார்த்துருப்பானுங்க. அந்த கருப்பு கலர் ட்ரெஸ் போட்டுருக்கலாம் அந்த பொண்ணை தான் பார்த்துருப்பானுங்க. இது ஜக்கம்மா மேலே சத்தியமாக அந்த பொண்ணை தான் பார்த்துருப்பானுங்க. எதை வச்சு சொல்கிறேன்னா, நானே அதை தானே பார்த்துட்டு இருந்தேன்.
எதை வச்சு சொல்றேனா, நானே அதை தானே பார்த்துட்டு இருந்தேன்.
அடடடடட, என்னம்மா ஆடுறீங்க! ரீமாசனாவது கோமாசனாவது.
ராசா ராசா கிட்ட வாய ராசா. உன் பொல்லாத சிரிப்புல பூவான பயப்புல ஆனேனே ஒரு தினசா.
பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த பாட்டில் எனக்கு ரொம்ப பிடிச்சது அந்த மொத்தம் ரெண்டு லைனும், அதுக்கப்புறம் அந்த லேடிஸ் வாய்ஸும், அதுக்கப்புறம் வர அந்த ஜென்ஸ் வாய்ஸும் நல்லா இல்லை, அதுக்கப்புறம் வர ரெண்டு லைனும் நல்லா இல்லை.
பூவான பயப்புல ஆனேனே ஒரு தினசா. ரோசா ரோசா கொஞ்சம்.
நான் போய் பிரஷ் பண்ணிட்டு குளிச்சிட்டு வந்துடுறேன். பாய்.
சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு பாப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு பாப்போம், சாத்திக்கிட்டு தாத்திக்கிட்டு.
சில்லற போங்கடி.
நல்லா பாருங்களேன், இவங்கள மேக்கப் இல்லாமல் எவ்வளோ அழகாக இருக்காங்க, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. ஆனால் மேக்கப்போட எவ்வளோ கன்றாவியாக இருக்காங்க, பார்க்கவே முடியல. உண்மையாகவே கேர்ள்ஸுக்கு மேக்கப் இல்லாமல் தான் அழகாக இருக்காங்க. அது இன்னும் உங்களுக்கு புரிய மாட்டேங்குது.
யார் அந்த பொண்ணு பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு?
தாமிரபரணி ஆத்து தண்ணி எடுத்துட்டு சென்னையில உள்ள மெரினா பீச்ல போய் ஊத்திட்டு வாங்க.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
டாஸ்கே டிஃபரெண்டா இருக்கு, உடனே செஞ்சிருவோம்.
அடங்கொம்மால.
வாங்க தாமிரபரணி ஆத்துல போய் தண்ணி எடுத்துக்கலாம்.
A few minutes later.
Thamirabarani ஆத்து தண்ணியை மெரினா கடற்கரையோட இணைக்கிறோம். வாங்க போயிருவோம்.
இது பிறந்ததுல இருந்தே இப்படிதான், மூளை வளர்ச்சி குறைவா.
என்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ தற்குறியை பார்த்துருக்கேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு தற்குறியை நான் பார்த்ததே இல்லைப்பா. எவனோ ஒருத்தன் கம்மி பண்ணதுக்காக நெல்லை டு சென்னைக்கு தண்ணியை கரைக்க போயிருக்கான் பாருங்க. இவனை என்னத்தை சொல்ல, நெக்ஸ்ட் டைம் என்னமா சொல்லுவானுங்க, டாய்லெட்டில் போய் பிஎல்இ தின்னுன்னு சொல்லுவானுங்க. அதையும் பண்ணு.
அது சரி, நான் தான் உங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டேன்ல. நல்லா என்னை யூஸ் பண்ணிக்கங்க. Use me.
ரெமோவேட்டை போடுங்க.
செத்த சி போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன்னா ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க.
தம்பிக்கு இதுக்கு மேலே எதுவும் பூச வேண்டாம். ஏன்னா தம்பி ஆல்ரெடி எல்லாமே பூசிட்டு வந்திருக்காரு, லிப்டிக் எல்லாம் போட்டு தான் வந்திருக்காரு. தம்பியோட கேப்ஷனை பாருங்களேன், லோ பட்ஜெட் ரெமோவா. எப்பா இதை பார்க்க எங்கேயாட்டும் ரெமோ மாதிரி இருக்கா?
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
நம்ம தம்பியை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, நம்ம அம்பிக்கு பறந்த பதினாறாவது தம்பி மாதிரி இருக்கு.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
மாசம் பதினஞ்சாயிரம் ரூபா தான் சம்பளம்.
எனக்கு மூவாயிரம் ரூபாய் போதும்.
மூவாயிரம் ரூபாயில குடும்பம் நடத்துவாளா? ரொம்ப சிக்கனமா இருக்கால.
அழகாதானடா இருக்கு. டேய் உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீனு.
வீடியோவில் ஃபில்டர் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா அவங்க மூஞ்ச பாருங்க, மூஞ்சி ஃபுல்லாக ப்ளூ கலரில் இருக்குது. என் கணக்கு அப்படி தான் தெரியுது. மூஞ்சி அந்த ரூம்பு எல்லாமே ப்ளூ கலரில் தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி தெரியுது? ப்ளூவாக தெரியுதா இல்லாட்டா நார்மல் கலரில் இந்த மாதிரி இருக்கா? ஏன்னா ஃபில்டர் வந்து அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க.
அவன்டா அவன்டா என்ன என்ன அவன்டா மாப்ள பேசாத மாப்ள.
பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
நாங்க ரெண்டு பேரும் ஆறு மாசமா லவ் பண்றோம். கல்யாணம் பண்ணிட்டு அமெரிக்கா போறோம்.
யாரு நீங்க ரெண்டு பேர் தானே? தாராளமா போய் செட்டில் ஆகுங்க. அமெரிக்கா இதெல்லாம் சகஜம்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
அடே உண்மையாக லவ் பண்ணுற ஒரு பொண்ணும் பையனும் கூட இந்த அளவுக்கு வீடியோ சேர்ந்துலாம் போவாங்களான்னு தெரில. ஆனால் நீங்கள் அவங்களுக்கும் மேலே இருக்கீடா. பண்ணுறது வானவில் காதல், இதுக்கு இந்த அளவுக்கு பில்டப் வரையா? அந்த தாலியை பாருங்க, அதெல்லாம் பார்க்கும்போது எரிச்சலாக வருது.
அடங்கொம்மால, ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.